വിയർപ്പ് തുന്നിയിട്ട കുപ്പായം, അതിൽ നിറങ്ങൾ മങ്ങുകില്ല കട്ടായം. കിനാവ് കൊണ്ട് കെട്ടും കൊട്ടാരം, അതിൽ മന്ത്രി നമ്മൾ തന്നെ രാജാവും. ചെറിയ ഭൂമിയല്ല വിധിച്ചത് നമുക്ക്, ഉച്ചിക്കിറുക്കിൽ നീ ഉയരത്തിൽ പറക്ക്. ചേറിൽ പൂത്താലും താമര കണക്ക്, ചോറ് പോരെ മണ്ണിൽ ജീവിക്കാൻ നമുക്ക്. കഥന കഥയൊന്നും അറിയാത്ത കൂട്ടം കുര.
மக்களே நேரமும் போகல மக்கா, எங்கோட்டங்கள போமா
பொச்சேரி போமா?
പിന്നെ சரக்கு வழக்கம்
நம்ம காணாத்த சேரக்கு மயிரம் வாங்க போ.
வானுங்க போமல. நம்ம சும்மா அங்க குண்டு அங்க குண்டம் இல்லை, நம்ம அங்க கடல் பட்டணங்கள் அங்கே கிட்ட மனசாத
பண்டு அங்க மற்றது இருந்து அண்டி ஆபீஸ்ல அண்டி ஆபீஸ்ல இருக்க
அண்டி அண்டி ஆபீஸ்ல வண்டி ஆபீஸ்ல போ போச்சு வரும். வண்டி பண்டத்த மாதிரி வரல மக்கா.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு இடத்துல போச்சு இருக்கு.
நான் மற்றவனை ஆட்டோ அவன் இப்ப அண்டி அண்டி தோட்டம் எடுத்துட்டு போறோம்.
கிறுக்கண்டா ஏன் பேர தூக்கி எறிஞ்ச?
ஜூஸ் தீந்தல மக்கா, ஜூஸ் இல்ல
பெரிய ஆளுன்னு வருமாடா ஜூஸ் இருக்குன்னு
இல்லைங்க, நான் எடுத்துட்டல.
டேய் அதுல குண்டு உண்டு வரே.
ஏ மக்கா போவாத குண்டுண்டலே போவாதலே
டேய்
அது அது ஒரு பிரச்சனை இல்லை.
என் மக்களே குண்டுண்டலே போவாதலே ஒரு குண்டுண்டலே அதுல ஒரு குண்டுண்ட மக்கா ஜூஸ் தானே போனா போட்டு நம்ம வேண்டிய அதுல ஒரு குண்டு போவாத.
நான் நாலு நாள் கூட
போதல சென்னாங்க எல்லாம் வலிய குண்டு இல்லை. லே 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 மக்கா போவாத லே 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 கிறுக்கண்டாலே போவாதலே.
அது ஒண்ணும் இல்லை, நான் எடுத்துட்டல.
மக்கா சுபாஷே, மக்கா சுபாஷே, மக்கா சுபாஷே, மக்கா சுபாஷே, சுபாஷே, லேய் சுபாஷ், சுபாஷே, ஜெய் சுபாஷே, லேய் தள்ளே சுபாஷே, லேய் மக்கா லேய் அங்க போனான் பாரு. இவனை காணல. நீ இவனை எங்க விட்டு கோரி எடுக்க மேலே
இன்னொரு அடிக்கு மேல ஆள உண்டு அது.
எந்த லட்சியம் மக்கா இப்ப இவனை நீ ஒன்னு நொட்டண்டா மேல இருப்போ.
நான் நான் இறங்கி எடுக்கட்டா? டேய் மக்காலே,
லேய் சுபாஷே, லேய் வரமாட்டான் பாரு. லேய் சுபாஷே கேக்குதாலே? லேய் லேய் மக்கா சவுண்ட் கேக்குதுல? லேய் மக்களே கேக்குதா? லேய் லேய் சுபாஷே, நீ மேல விட்டு யாரி வார மக்கா எங்கோட்டங்கிற என்னங்க யாரு என்னங்க இருக்க பிடிச்சி யாரி வா. லேய் யாரி வால மக்கா, லேய்
அங்க என்னத்தல மேல வாலா மக்கா.
வால கல்யாண வீட்டுக்கு போட முடியல வால. லேய் யாரி வால, லேய் லே வால பிள்ளை என்னங்க இருக்க முடியல பிடிச்சி யாரு வரல.
டேய் நேர டேய்
லேய் கேக்குதா?
டேய்
லேய் யாரி வால,
லே வால லே மக்காலே.
ஏய் யாரி வா மக்களே. யாரு என்ன கல்யாணம்ல சாப்பாடு தொடங்குச்சா?
மக்களே, கல்யாணம் இல்லை, சாப்பாடு வாங்கியாச்சு.
இந்த கல்யாண வீட்டுல சாப்பாடும் தொடங்கிச்சாம்பல சுபாஷே.
அது போமா.
சோறு வால மக்கா, லே மக்கா வாரா நம்மளுடைய
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
பதுக்கா பதுக்கா ஜூஸ் டப்பா கொண்டா மக்கா பதுக்கா பதுக்கா பதுக்கவா.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழகை வந்த.
அண்டி ஒன்றும் மேடம் அவன் பயங்கர குண்டு கேட்டியாக்க
கண்ட உன்கிட்ட முந்நூறு அடி உண்டு போதேன்னு சொன்னீங்களே.
ஒரு ஜூஸ் ஒரு காசை போட்டு போறேன்.
சரி வா கல்யாணம் வீட்டு போயிடும் போவா.
சோறு போட்டாச்சு
லே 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 லே
சோறு கலந்து கலந்து தொடங்கிச்சு வா, கலந்து தொடங்கிச்சு வா.
கழனி
ஆட்டோ அப்படி ஆட்டோ அப்படி கல்யாணம் போ.
ஆட்டோப்படி ஆட்டோப்படி கல்யாணம் கல்யாணம் கலந்து தொடங்கிச்சு வா.
சாப்பாடு என்ன சாப்பாடா?
சாப்பாடு சோறு அந்த சோறு தான் பிள்ளை நான் கஞ்சேன் இறக்கணும் போட மாட்டேன்.
தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?